எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே ஸ்பெஷல். இந்து மதத்துல ரொம்பவே புனிதமா கருதப்படுற வைகுண்ட ஏகாதசி பத்தி தான் நாம ஆழமா தெரிஞ்சுக்க போறோம். ஒரே ஒரு நாளுக்கு எதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்? வாங்க, அதுக்குள்ள இருக்கிற மர்மத்தையும் மகத்துவத்தையும் பார்க்கலாம்.
சரி, நாம இந்த விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு சின்ன கேள்வி. ஒரு கோயில்ல இருக்கிற ஒரு கதவு மட்டும் வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும் திறப்பாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? ஏன் அப்படி? நீங்க எப்பவாச்சும் யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இந்த கேள்விக்கான பதில் தான் இன்னைக்கு நம்ம முழு பேச்சோட மையமே. வாங்க, அந்த விடைய தேடி போலாம்.
ஓகே, நம்ம கேட்ட அந்த கேள்விக்கான பதில தேடணும்னா முதல்ல நாம வைகுண்ட ஏகாதசினா என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதோட தெய்வீக முக்கியத்துவம் என்னங்கறத பத்தி முதல்ல பாத்துடலாம்.
வைகுண்ட ஏகாதசி இந்த பேரை பிரிச்சு பார்த்தாலே அதுக்கான அர்த்தம் நமக்கு புரிஞ்சிடும். வைகுண்டம் அது பகவான் விஷ்ணுவோட தெய்வீக இருப்பிடம் இல்லையா? அடுத்து ஏகாதசி, சம்ஸ்கிருதத்துல ஏகாதசனா பதினொன்று, சோ பதினோராவது நாள். மார்கழி மாசத்துல வர இந்த ஸ்பெசிஃபிக்கான பதினோராவது நாள்ல தான் Vishnu வோட வைகுண்டத்தோட கதவுகளே திறக்குமாம். அதாவது ஸ்வர்க்கத்தோட வாசலே திறக்கப்படுதுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை இருக்கு.
சரி, எதுக்காக இந்த ஒரு நாள்ல மட்டும் வைகுண்டத்தோட வாசல் திறக்கணும்? இதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கணுமே. ஆமா, இருக்கு. அதை தெரிஞ்சுக்க நாம முரண்ங்கிற ஒரு அசுரனை பத்தின ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான புராண கதைக்குள்ள போகணும்.
ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி முரன்னு ஒரு பயங்கர சக்தி வாய்ந்த அசுரன் இருந்தானா. அவன் வாங்கின வரங்களால தேவர்களையே படாத பாடுபடுத்திருக்கான். அவனோட கொடுமைய தாங்கவே முடியாம தேவர்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து தங்களை காப்பாத்தச் சொல்லி மகாவிஷ்ணு கிட்ட ஓடி போய் சரணடைஞ்சாங்க.
தேவர்களோட கோரிக்கையை ஏத்துக்கிட்ட Vishnu உடனே முரனோட போருக்கு போறாரு. அந்த போர் ஒன்னு ரெண்டு நாள் இல்ல, பல வருஷங்கள் நீடிச்சது. இவ்வளவு நீண்ட போருக்கு அப்புறம் Vishnu க்கே கொஞ்சம் களைப்பு வந்துடுச்சு. அதனால கொஞ்சம் ஓய்வெடுக்கலான்னு பத்ரிகாசிரமத்துல இருந்த ஒரு குகைக்குள்ள போனாரு. இதுதான் சான்ஸ்னு நினைச்சா முரன் தூங்கிட்டு இருந்த Vishnu வை கொல்லலான்னு தன்னோட வாள ஓங்குனான். ஆனா சரியா அந்த கடைசி நிமிஷத்துல ஒரு அற்புதம் நடந்துச்சு. திடீர்னு Vishnu வோட உடம்புல இருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிய வந்து அது ஒரு தெய்வீக பெண் சக்தியா, அதாவது ஒரு சக்தியா உருவெடுத்து நின்னுச்சு.
Vishnu விலிருந்து வெளிப்பட்ட அந்த சக்தி முரனோட சண்டை போட்டு அவனை ரொம்ப சுலபமா ஜெயிச்சு அழிச்சிடுச்சு. இந்த சத்தம் கேட்டு கண்முழிச்சு பார்த்த Vishnu வுக்கு ஒரே ஆச்சரியம். முரன் இறந்து கிடக்குறான், தனக்கு பக்கத்துல ஒரு புதிய தெய்வீக சக்தி நின்னுட்டு இருக்கு.
நடந்த எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்ட Vishnu அந்த சக்திக்கு ஒரு பெரிய வரத்தை கொடுத்தாரு. என்ன சொன்னாருன்னா, நீ வளர்பிறையோட பதினோராவது நாள்ல, அதாவது ஏகாதசி திதியில தோன்றியிருக்க, அதனால உன் பேர் இனிமே ஏகாதசி. இந்த நாள்ல யாரு விரதம் இருந்து என்ன மனசார வழிபடுறாங்களோ அவங்க செஞ்ச எல்லா பாவங்களும் நீங்கி கடைசியா என்னோட இருப்பிடமான வைகுண்டத்துக்கே வந்து சேர்வாங்கன்னு அருளினார். பாத்தீங்களா, இந்த ஒரு வரந்தா வைகுண்ட ஏகாதசியோட மொத்த முக்கியத்துவத்துக்கும் மூல காரணமா இருக்கு.
சோ Vishnu கொடுத்த அந்த வரத்தோட ஒரு முக்கியமான வெளிப்பாடு தான் இந்த ஸ்வர்கவாசல். இந்த புராண கதையோட மைய சின்னமாவே இத பார்க்கலாம். வாங்க, இத பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா பாப்போம்.
சொர்க்கவாசல் இல்லனா வைகுண்ட துவாரம்னு கூட சொல்லுவாங்க. இது பெருமாள் கோயில்கள்ல இருக்கிற ஒரு ஸ்பெஷலான நுழைவாயில். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, வருஷத்துக்கே ஒரு நாள் தான் இதை திறப்பாங்க. அதுவும் சரியா இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு மட்டும்தான். இந்த வாசல் வழியா உள்ள போயிட்டு வர்றது நேரடியா வைகுண்டத்துக்கே போயிட்டு வர்றதுக்கு சமம்னு பக்தர்கள் ரொம்ப உறுதியா நம்புறாங்க.
இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். கோவில்ல இருக்கிற ஒரு சாதாரண வாசலுக்கும் ஆன்மீக விடுதலைக்கும் என்ன சம்பந்தம்னு. விஷயம் இதுதான். நாம கடந்து போறது பார்க்க ஒரு சாதாரண பௌதீக வாசலா இருக்கலாம். ஆனா ஆன்மீக ரீதியா பார்த்தா அது நம்மள நேரா வைகுண்டத்துக்கே கூட்டிட்டு போற ஒரு குறியீடு. அந்த வாசல் வழியா நாம உள்ள போகும்போது நம்ம ஆன்மா பிறப்பு இறப்புங்கிற அந்த பெரிய சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கான ஒரு வாய்ப்பு உருவாகுதுன்னு சொல்லப்படுது.
சரி, இப்போ நமக்கு இந்த நாளோட கதை என்ன, அதோட குறியீடான சொர்க்கவாசலோட அர்த்தம் என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இப்போ பக்தர்கள் இந்த புனிதமான நாளை எப்படியெல்லாம் அனுசரிக்கிறாங்க, என்னென்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. பொதுவா இந்த நாளை அனுசரிக்கிறதுல நாலு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. முதல் படி விரதம், அதாவது ஃபாஸ்டிங். இது நம்ம உடம்பையும் மனசையும் சுத்தப்படுத்தும். ரெண்டாவது கண் விழித்தல், அதாவது ஜாகரன். ராத்திரி முழுக்க தூங்காம Vishnu வோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருக்கணும். மூணாவது பிரார்த்தனை, Vishnu சஹஸ்ரநாமம் மாதிரி ஸ்லோகங்களையும் பாடல்களையும் பாடி அவரை வணங்குறது. நாலாவது ரொம்ப முக்கியமானது, பெருமாள் கோயிலுக்கு போய் அந்த ஸ்வர்கவாசல் வழியா நுழைஞ்சு சாமி தர்ஷனம் பண்றது.
சோ சுருக்கமா சொல்லணும்னா வைகுண்ட ஏகாதசிங்கிறது வெறும் ஒரு சடங்கு மட்டும் கிடையாது. இது ஒரு பழமையான புராண கதை, அந்த சொர்க்க வாசல்ங்கிற ஒரு பவர்ஃபுல்லான சிம்பிள், அதோட ஒவ்வொரு பக்தரோட தனிப்பட்ட பக்தி, இது மூணும் ஒன்னா சேரும்போது அது நமக்கு ஒரு மறக்கவே முடியாத ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு ஆன்மீக அனுபவத்தை கொடுக்குது.
சரி, இந்த பேச்ச முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டயும் ஒரு சின்ன கேள்வி. ஒரே ஒரு நாள் நாம காட்டுற பக்தி நமக்காக ஸ்வர்க்கத்தோட வாசலையே திறக்கும்னா யோசிச்சு பாருங்க, நம்ம வாழ்க்கை முழுசும் நாம நல்ல எண்ணத்தோடையும் நல்ல செயல்களோடையும் இருந்தா அது நமக்காக எவ்வளவு பெரிய ஒரு பாதையை உருவாக்கும். இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு யோசிச்சு பாருங்க. நன்றி.